பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு அரசு திட்டங்கள் ஒவ்வொன்றும் பார்த்துட்டு வரோம். அதுல பகுதி 1 ஏற்கனவே பார்த்துட்டோம், பகுதி 2 பார்ப்போம். சரிங்களா? So group 2 2A exam plus group 2 மெயின்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம். அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி ரைட்டு பாப்பா பார்க்கலாமா? நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும், சரிங்களா, மொத்தம் 38 வருவாய் மாவட்டங்கள் இருக்கு. 38 வருவாய் மாவட்டங்களையும் சரியா சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த முகாம்கள் வந்து நடத்தப்படும். சரிங்களா? அந்த முகாம்கள்ல பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இதய மருத்துவம், எலும்பியல், நரம்பியல், இந்திய மருத்துவம், சரிங்களா, அந்த ஆயுஷ், அந்த இந்திய மருத்துவம் எல்லாம் சேர்த்து மொத்தம் 17 வகையான மருத்துவ முறைகள் மூலம் பொதுமக்கள் பயன்படுறதான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை நடைபெறும். சோ மறந்துடக்கூடாது. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் 38 வருவாய் மாவட்டங்களையும் நடைபெறும். 17 வகையான மருத்துவ முறைகள். இதுதான் இதுல நம்ம மெயினா பார்க்க வேண்டியது. சரியா? எத்தனை வகையான மருத்துவ முறைகள்னு கேட்பாங்க. மொத்தம் 17 வகையான மருத்துவ முறைகள் இதுல கொடுக்கப்படுது. அடுத்து பாருங்க, அரண் இல்லம். அரண் இல்லம் யாருக்காக அப்படின்னா திருநங்கையர்கள் மற்றும் திருநம்பிகளுக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த அரண் இல்லம். ஆக்சுவலா இந்த 18 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு ஒரு வாரம் முதல் அதிகபட்சம் 3 ஆண்டுகள் வரை பாதுகாப்பான தற்காலிகமான தங்குமிடங்கள் வழங்குதல். அதான், அதாவது 18 வயதுக்கு மேல நிரம்பிய ஒரு திருநங்கைகளோ திருநம்பிகளோ அவங்க வந்து வீட்டை விட்டு நிறைய பேர் வெளியேற்றப்படுறாங்க. சோ அவங்களுக்கு பாதுகாப்பான இடம் கொடுத்து அவங்களுக்கு கல்வினா கல்வி, அவங்களுக்கு கல்வி தேவையா இருந்தா கல்வியை கொடுக்கறது. அது போக அங்க இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு தொழில் சார்ந்த வழிகாட்டுதல் எல்லாமே கொடுப்பாங்க. சரிங்களா? அதான் இந்த அரண் இல்லம். இங்க பாருங்க, இதுல கொடுத்திருப்பாங்க பாருங்க. அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறது. ஃபர்ஸ்ட் கல்வியை தொடர வழிவகை செய்வது. ஏன்னா அந்த சமயம் வந்து 12th முடிச்சுட்டு அடுத்து அவங்க காலேஜ் போற டைமா இருக்கும். சோ தேவை அப்படின்னா அவங்களுக்கு கல்வி சார்ந்த உதவியும் கொடுக்கிறது. அடுத்து நிதியுதவி வழங்குதல், சரியா, சேவைகள், இதெல்லாம் இந்த அரண் இல்லத்துல வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் அரண் இல்லத்துல 25 பேர் வரை தங்க அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியாப்பா? சோ நம்ம ஓயாத அலைகள் டெஸ்ட் பேட்ச் வந்து குரூப் 2 2A plus 4 ப்ரிலிம்ஸை பேஸ் பண்ணி, ப்ரிலிம்ஸ் எக்ஸாமை பேஸ் பண்ணி நடத்திட்டு இருக்கோம். அக்டோபர் 2026 வரையும் இந்த எக்ஸாம் இருக்கு. ஸோ நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 8667722090 இல்ல 6374222090 அப்படின்ற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, மகளிருக்கான திட்டங்கள், தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டங்கள். இதுல மகளிர் உரிமை தொகை திட்டம், சரியா, ஒவ்வொரு மாதமும் 1000 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதுல 2025 டிசம்பர் வரையும், சரியா, கரெக்டா 2025 டிசம்பர் வரையும் 1.14 கோடி மகளிர் பயனடைஞ்சிருக்காங்க. இதுவரையும் அவங்களுக்கு மொத்தம் 26,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ 26 மாதங்கள் 26,000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் நடத்தப்படும் முகாம்களில் கிராமப்புறங்களை பொறுத்தவரை 15 துறைகள் மூலம் 45 சேவைகள். இது ரொம்ப முக்கியம்பா. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா கிராமப்புறங்கள்லயே வந்துட்டு ஒவ்வொரு அரசு துறைகள் வந்துருவாங்க. நம்மளுக்கு தேவையான கோரிக்கைகள் எல்லாமே அங்கே நிறைவேற்றிக்கலாம். இதுல இதான் ரொம்ப முக்கியம். 15 துறைகள் மூலம் 45 சேவைகள். நகர்ப்புறங்கள்ல 13 துறைகள் மூலம் 43 சேவைகள். சரியா? இதுதான் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது 15 துறைகள் மூலம் 45 சேவைகள் எங்க? கிராமப்புறங்கள்ல. நகர்ப்புறங்கள்ல 13 துறைகள் மூலம் 43 சேவைகள் வழங்கப்படுது உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம். அடுத்து காலாவதியான வாகனங்கள் ஸ்கிராப்பிங் திட்டம். சரியா? அதாவது ஒரு வாகனம் வந்து 15 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வாகனத்துக்கான ஆயுட்காலம் வந்து முடிஞ்சது. சோ அதுக்கான தகுதி சான்றிதழை வந்து புதுப்பிக்காம அதை வந்து ரத்து செய்து அந்த வாகனங்களை அப்படியே அப்புறப்படுத்துறது தான் என்ன அப்படின்னா இந்த காலாவதி வாகனங்கள் ஸ்கிராப்பிங் திட்டம். இதுக்கான அரசாணை வந்து 2021 மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப வந்துட்டு தமிழ்நாடு அரசு அதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. முதல் கட்டமா என்ன பண்ணிருக்காங்கன்னா அரசு வாகனங்கள் எது எதெல்லாம் 15 ஆண்டுகளுக்கு மேல இருக்கோ அது எல்லாத்தையும் ஸ்கிராப்பிங் பண்றது. ஸ்கிராப்பிங்னா என்னன்னா அழிக்கிறது. அழிக்கிறதுக்கான திட்டம் தான் என்னன்னா ஸ்கிராப்பிங் திட்டம். சோ எத்தனை ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வாகனங்கள் கேட்கலாம், 15. ஒன்றிய அரசு கொண்டு வந்தது எப்போ அப்படின்னா 2021. அடுத்து இதுதான்ப்பா நம்மளுக்கு போன குரூப் 2 பிரிலிம்ஸ்ல கேட்ட கொஸ்டின். சரியா? இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். இது என்னன்னா காயமுற்றவர்களுக்கு முதல் 48 மணி நேரங்களுக்குள் உயர் சிகிச்சை வழங்குகிறது. சரியா? முதல் 48 மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு தேவையான உயர் சிகிச்சை வழங்குறது தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. இதுல 2 லட்சம் மதிப்பு வரையிலான 101 வகையான உயிர்காக்கும் சிகிச்சைகள் கட்டணமின்றி வழங்கலாம் தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகள். அதான் மெயின். எத்தனை வகையான உயிர்காக்கும் சிகிச்சைகள்னு கேட்பாங்கப்பா. ஏன்னா எவ்வளவு ரூபாய் கேட்டாங்க, 2 லட்சம் ரூபாய் அப்படின்றது நம்மளுக்கு பிரிலிம்ஸ்ல கேட்டாங்க. எத்தனை வகையான சிகிச்சைன்னு கேட்கலாம், 101 வகையான சிகிச்சை. சரியா? இந்த திட்டம் 2027 ஜனவரி வரையுமே நீட்டிச்சிருக்காங்க, நீட்டிச்சு உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்து முதியோர்களுக்கான அன்புச்சோலை திட்டம். சரியா? இந்த அன்புச்சோலை திட்டம் எப்ப துவங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதாவது திருச்சியில துவங்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இந்த முதியோர்கள் இருப்பாங்கல்ல, 50 வயது மூத்த குடிமக்கள். சரியா? 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் அவங்க வந்து வீட்டுல சில நேரம் புறக்கணிக்கப்படுறாங்க, செய்யப்படுறாங்க. சோ அந்த மாதிரி சமயம் அவங்களுக்கான மனமகிழ் மையங்கள் மூத்த குடிமக்கள் ஆரோக்கியமாக வளர்வதற்காக ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக ஒரு இடம் வந்து பிக்ஸ் பண்ணிடுவாங்க, ஒரு பில்டிங் வந்து பிக்ஸ் பண்ணிடுவாங்க. அங்க அவங்களுக்கு தேவையான கேம்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து உணவா இருக்கட்டும், ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுப்பாங்க. சரியாப்பா? ஒவ்வொரு மையமும் குறைந்தபட்சம் 50 மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வரையில் அமைக்கப்பட்டுள்ளது. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் சிற்றுண்டி வழங்கப்பட உள்ளது. சரியா? மொத்தம் 10 மாநகராட்சியில அது துவங்குறாங்கப்பா. ஃபர்ஸ்ட் முதல் கட்டமா 10 மாநகராட்சியில துவங்கியிருக்காங்க. மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர், திண்டுக்கல். இதுதான் என்னன்னா அந்த 10 மாநகராட்சிகள். சரியா? அப்போ அன்புச்சோலை திட்டம் அப்படின்றது முதியோர்களுக்கானது. அடுத்தது பாருங்க, நடமாடும் மருத்துவ சேவை திட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சுகாதாரம் சார்ந்து. சரிங்களா? ஏன் அப்படின்னா தமிழகத்துல பெண்களுக்கு அதாவது இந்த கருப்பை வாய் புற்றுநோய் அப்படின்றது மெயினா சிறுமிகள் பாதிக்கப்படுறாங்க. சோ அவங்களுக்கு வந்து தடுப்பூசி, இலவச தடுப்பூசி கொடுக்க போறாங்க ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, பெண்களுக்கு புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்ள 38 மாவட்டங்களிலும் நடமாடும் மருத்துவ வாகன சேவை துவங்கப்பட உள்ளது. அதுதான். சரியாவா? அதாவது புற்றுநோய் பெண்களுக்கு அறிகுறிகள் தென்பட்டா நேரவே போய் அவங்கள விசாரிக்கிறது. சரிங்களா? நேரவே போய் அவங்களுக்கு செக் பண்றதுக்கான நடமாடும் வாகன சேவை திட்டம் 38 மாவட்டங்களை ஃபர்ஸ்ட் டைம் துவங்க போறாங்க. அதே மாதிரி 14 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு, இதுதான் ரொம்ப மெயின், 14 வயசுக்கு குறைஞ்ச பெண் குழந்தைகளுக்கு புற்றுநோய் தடுப்பூசி இலவசமா வழங்குறது. அதான் HPV வைரஸ்னு சொல்லுவாங்க, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், கருப்பை வாய் புற்றுநோய். சரியாப்பா? அந்த புற்றுநோய் மூலியமா அதிகமா பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அதை தடுக்கிறதுக்காக இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைம் இலவசமா ஃப்ரீயா, டோட்டலா ஃப்ரீயா தடுப்பூசி வழங்கக்கூடியது நம்ம தமிழ்நாடு மட்டும்தான். இந்த நடமாடும் மருத்துவ ஊர்தி மூலம் பெண்கள் வசிப்பிடங்களுக்கே சென்று மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய்க்கான பரிசோதனை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், இதுவும் செக் பண்ணிக்கலாம், இதே நோய் இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது பாருங்க, தோழி விடுதிகள். இந்த தோழி விடுதிகளோட முக்கிய நோக்கம் என்னன்னா, தன்னோட மாவட்டங்களை விட்டுட்டு பிற மாவட்டங்களை போய் தங்கி வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்காக அமைக்கப்படுறதுதான் என்ன அப்படின்னா இந்த தோழி விடுதிகள். சரியா? அதைத்தான் இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்து தற்போது 19 தோழி விடுதிகள் இருக்கு. மேலும் 14 விடுதிகள் வந்து இன்னும் கட்ட போறாங்க. சரியாப்பா? அடுத்து பாருங்க, பூஞ்சோலை இல்லங்கள். பூஞ்சோலை இல்லம் என்னன்னா, அதாவது அரசு மாதிரி கூர்நோக்கு இல்லம். சரியாப்பா? புதுசா அமைக்க போறாங்க அரசு மாதிரி கூர்நோக்கு இல்லம். அதுக்கு வந்து பூஞ்சோலை இல்லம்னு பேர் வச்சிருக்காங்க. எங்கன்னா கோயம்புத்தூர் திருச்சியில, ஞாபகம் வச்சுக்கோங்க, கோயம்புத்தூர் திருச்சியில வந்துட்டு அரசு மாதிரி கூர்நோக்கு பள்ளிக்கு பூஞ்சோலை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு திட்டம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நாட்டிலேயே முதல் முறையாக சென்னை மாநகராட்சியில் துவங்கப்பட்டுள்ளது. சரியாப்பா? அதாவது டிசம்பர் 6, 2025 முதல் அனைத்து மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளிலும் இது விரிவுபடுத்தப்படும்னு சொல்லியிருந்தாங்க. விரிவுபடுத்திட்டாங்க. சரியா? டிசம்பர் 6ல இருந்து. ஆக்சுவலா 2006ஆம் ஆண்டு தூய்மை பணியாளர் நல வாரியம் அமைக்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியமானது, இது கேட்கலாம். தூய்மை பணியாளர் நல வாரியம்னு தனியா ஒரு வாரியமே அமைக்கப்பட்டிருக்கு. எந்த ஆண்டு அப்படின்னா 2026ஆம் ஆண்டு. சரியாப்பா? சரி, அடுத்து இதன் மூலம் தூய்மை பணியாளர்கள் குடும்பத்தினருக்கு தொழில் முனைவோர் மற்றும் கடன், மருத்துவ காப்பீடு இது எல்லாமே அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. ஸோ அதை மெயினா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? Right, okay. So நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டுட்டு இருக்கோம்ப்பா. ஓயாத அலைகள் 2 குரூப் 2 4 பேஸ் பண்ணி 2 தொகுப்பா போட போறோம். மொத்தம் 50+ டெஸ்ட் இருக்கு. சரிங்களா? முதல் டெஸ்ட், முதல் தொகுப்பு வந்து 30 டெஸ்ட்டும், ரெண்டாவது தொகுப்பு வந்து 20 டெஸ்ட்டும், 20+ டெஸ்ட். சரிங்களா? ஸோ இது அக்டோபர் மந்த் வரையும் இந்த டெஸ்ட் வந்து நடைபெறுது. ஸோ இதான் நம்மளோட கான்டாக்ட் நம்பர். விருப்பப்படுறவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்துட்டு மொத்தம் 4 டெஸ்ட் முடிஞ்சிருக்குங்கப்பா. சரிங்களா? அடுத்த டெஸ்ட் வந்து 7ஆம் தேதி நடைபெறுது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெறுது. ஸோ இந்த 4 டெஸ்ட் ரிவிஷன் டைம் வேணுன்றனால இந்த கேப் கொடுத்துருக்கோம். அதனால நீங்க ஜாயின் பண்றவங்க யாரும் விருப்பம் இருந்தா நீங்க ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். சரி, ரைட். அடுத்து பாருங்க, இந்த 2 தேர்வு முக்கியம். என்னன்னா தமிழ் திறனறி தேர்வு ஒண்ணு, இன்னொன்னு ஊரக திறனறி திறனாய்வு தேர்வு. தமிழ் திறனறி தேர்வு இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இருந்தாலும் இன்னொரு தடவை பார்த்துருவோம். சரிங்களா? இது நோக்கம் என்னன்னா மாணவர்கள் மத்தியில தமிழ் இலக்கியங்கள் சார்ந்து மேம்பாடு செய்வதுதான் இதன் நோக்கம். தமிழ் திறனறி தேர்வு மாணவர்கள் கிட்ட தமிழ் திறன் எவ்வளவு இருக்கு அப்படின்றத கொண்டு வர்றதுதான் இந்த தமிழ் திறனறி தேர்வோட முக்கிய நோக்கம். +1 பயிலும் மாணவர்களுக்கு 2022ஆம் ஆண்டு முதல் இந்த தேர்வு நடத்தப்பட்டு வருது. இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? எப்ப இருந்து நடத்தப்பட்டு வருதுன்னு கேட்பாங்க. 2022ஆம் ஆண்டுல இருந்து நடத்தப்பட்டு வருது. இதுல மொத்தம் ஆண்டுதோறும் 1500 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு 2 ஆண்டுகளுக்கு மாதம் தோறும் 1500 ரூபாய் பரிசா வழங்கப்படுது. இதுல நல்ல மார்க் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. சரியா? இதுல 50% அரசு பள்ளி மாணவர்களும் அடுத்த 50% அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அப்போ நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்க வேண்டியது எத்தனை மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? 1500 மாணவர்கள். எத்தனை வருஷத்துக்கு அமௌண்ட் தராங்க? 2 வருஷத்துக்கு எவ்வளவு தராங்கன்னா 1500 ரூபாய் தராங்க. சோ தமிழ் சார்ந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லா அதுல இருக்கும். மாணவர்கள் மத்தியில தமிழ் இலக்கியங்கள் சார்ந்து திறனை மேம்படுத்துறதுக்காக இந்த தமிழ் திறனாய்வு தேர்வு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. 50% அரசு பள்ளி மாணவர்களும் அடுத்த 50% அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களும் இதுல தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரியா? ஊரக திறனாய்வு தேர்வு அடுத்தது. இது 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்காக கொண்டு வரப்பட்டது ஊரக திறனாய்வு தேர்வு. இதுக்கு முன்னாடி பார்த்தது நம்மளுக்கு தமிழ் திறனறி தேர்வு, அது 11th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஊரக திறனறி தேர்வு 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலும் 50 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாதம் 1000 ரூபாய் வீதம் 4 ஆண்டுகள் வழங்கப்படும். அவங்க 12th முடிக்கிற வரையும் மாசம் மாசம் 1000 ரூபாய் வழங்கக்கூடியதா என்ன அப்படின்னா இந்த ஊரக திறனறி தேர்வு திட்டம். சரிங்களா? சோ இப்போ வந்து நம்ம ரெண்டாவது பார்ட் முடிச்சாச்சு. அடுத்து மூணாவது பார்ட்டு அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது முடிச்சுட்டு அடுத்து நம்ம ஒன்றிய அரசு திட்டங்கள் இருக்கு, அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கான திட்டங்களும் இருக்கு, அதுவும் நம்ம பார்க்கலாம். நன்றி.